வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால, அவங்களுடைய பேச்சுக்களால் நம்ம மனசளவில் வந்து ஒரு தடுமாறிடுறோம், தடுக்கி விழுந்துடுறோம். அப்போது நம்ம பல நேரத்தில் நம்மளால் திரும்பி எழுந்திருக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கு வந்து ஒரு உலகமே வந்து ஒரு டாக்ஸிக் உலகம் அப்படின்னு சொல்லலாம். டாக்ஸிக்னாக்க அதாவது நல்ல ரொம்ப தேனாக பேசுவாங்க, இல்லைன்னா ரொம்ப இதுவாக பண்ணுவாங்க. ஆனால் நம்மளை மனசளவில் ரொம்ப சோர்வடைய வச்சிடுவாங்க மனிதர்கள். அப்படி இருக்கும்பொழுது நம்ம கிட்ட இருக்கிற திறமையெல்லாம் நமக்கு தெரியாமலே போயிடும். நமக்கு வந்து நம்மளுக்கு இந்த திறமை இருக்குங்கிறதெல்லாம் மறந்து போயிடும். ஓ, இவங்க சொன்னது தான் கரெக்டா, இவங்க சொன்னது தான் சரி போல இருக்கு, எனக்கு அந்த திறமையெல்லாம் இல்லை, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு உங்களை சோர்வடைய வச்சிடுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு ஃபோக்கஸ்டாக என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் என் குழந்தைகளை ஜெயிக்க வைக்க